போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தனுசு ராசி நண்பர்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம், வாழ்க்கையில இன்னொரு நிலை உயர்வு ஏற்படுங்கிறத ஒரு சிறு குறிப்பா பார்ப்போமே. சரி, பரிகாரம் சொன்னோன்னே அது பண்ணணும் இது பண்ணணும் இப்படியெல்லாம் யோசிக்க வேண்டாம். உங்க வீட்டில் உங்களுடைய பெட்ரூம்ல தூங்கி எந்திரிச்சோன்னா ஒரு பத்து நிமிடம் இல்லையா அருகில் இருக்கக்கூடிய கோவில், ஏன்னா கோவில் போகிற அளவுக்கு நேரம் இருக்கு, என்னால் என்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்வதற்கும் என்னுடைய குடும்ப நபர்களுடைய வளர்ச்சிக்காகவும் என்னால் ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்க முடியும்னா அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் ஒரு பத்து நிமிடங்கள், பத்தே பத்து நிமிடம் நம்முடைய வேலையை துவங்குவதற்கு முன்பு என்ன செய்யலாம்? எந்த கோயிலாக வேணாலும் இருக்கட்டும், எந்த கோயிலாக வேணாலும் இருக்கட்டும், உங்கள் மனசுக்கு இந்த இடத்துக்கு போனால் மனம் அமைதியாகுதுன்னு நினைக்கக்கூடிய எந்த கோவிலாக வேணாலும் இருக்கட்டும், அந்த கோவிலுக்கு போங்க. எந்த கோவில்ல நீங்க இருக்கிறீங்களோ, சிவன் கோவில் இல்லையா, சிவனுடைய மந்திரத்தை உச்சரிங்க. விஷ்ணு கோவிலுக்கு போறீங்களா, விஷ்ணுனுடைய மந்திரத்தை உச்சரிங்க. அம்பாள் கோவிலுக்கு போறீங்களா, அம்மனுடைய மந்திரத்தை உச்சரிங்க. எந்த கோவில்ல எந்த தெய்வத்தோடு உங்களுக்கு மனம் ஒருநிலைப்படுது, இந்த இடத்துக்கு போனான்னு உங்களுக்கு தோணுதோ அந்த கோவில்ல இருக்கக்கூடிய தெய்வத்தினுடைய மந்திரத்தை உச்சரித்து இந்த புருவ மத்தியில எண்ணத்தை வச்சுக்கிட்டு உச்சரிக்கணும். இதுதான் ஒரு யுக்தி. புருவ மத்தியில எண்ணத்தை வச்சுக்கிட்டு சொல்லக்கூடிய மந்திரத்தை, அந்த தெய்வத்திற்குண்டான மந்திரத்தை இந்த புருவ மத்தியிலிருந்து உச்சரிக்கின்ற பொழுது அற்புதமான மாற்றங்கள் நிகழும். இதை நீங்க உணர முடியும். நீங்க என்ன தேவைக்காக, என்னுடைய வாழ்க்கையில ஒரு பொருளாதார வளர்ச்சி வேணும், என்னுடைய வாழ்க்கையில ஒரு திருமண வாழ்க்கை அமையல, திருமணம் அமையணும், புத்திரபாக்கியம் ஏற்படணும், தொழில் வளர்ச்சி ஆகணும், என்னுடைய பொருளாதார வளர்ச்சி ஆகணும், என்னுடைய குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும், இப்படி எப்படியெல்லாம் அந்த இறைவனிடம் வேண்டுகின்றீர்களோ அதெல்லாம் அப்படியே கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அற்புதமா இருக்கு. ஒரே யுக்தி, புருவ மத்தியில் நின்று உச்சரிக்கக்கூடிய மந்திரம் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். பல காணொலிகள் இன்னும் தொடர்ந்து பேசுவோம், நிறைய விஷயங்கள் நான் சொல்வதற்கு இருக்கு, பல காணொலிகள் தொடர்ந்து பேசுவோம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். தனுசு ராசி நண்பர்களுக்கு நன்மையான பலன்கள் ஏற்பட எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். போதி வணக்கம்.